Charles Group presents Startup Singam, co-presented by Zoho, powered by Sangeeta Gadgets. Watch every Sunday from 11:30 a.m. on Star Vijay TV and Hotstar.
தமிழக வெற்றிக் கழகத்திற்கான மாவட்ட செயலாளர்கள் நியமனம் சமீபத்தில் நடைபெற்ற நிலையில் தொடர்ந்து அடுத்த கட்டமாக நகர, ஒன்றியம், பகுதி, வட்டம் உள்ளிட்ட பதவிகளுக்கான நிர்வாகிகளை நியமனம் செய்ய தவெக மாவட்ட செயலாளர்களுக்கு கட்சித் தலைவர் விஜய் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தாயுமானவன் வழங்க கேட்கலாம். தாயுமானவன் வணக்கம். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயினுடைய உத்தரவு தொடர்பான தகவல்கள் என்ன?
தமிழக வெற்றி கழகத்துடைய இரண்டாவது ஆண்டு துவக்க விழா என்பது பிப்ரவரி 2ஆம் தேதி கொண்டாடப்பட்டது. அன்றைய நாள் வரைக்கும் பார்த்தோம் என்றால் 5 கட்டங்களாக மாவட்ட செயலாளர்கள் தேர்வு என்பது நடைபெற்றிருக்கிறது. தற்போது வரை பார்த்தோம் என்றால் 5 கட்டங்களாக நடைபெற்ற இந்த தேர்வுல மொத்தமாக 19 மாவட்டங்கள் வீதம் அந்த 5 கட்டங்களுக்கும் சேர்த்து 95 மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. மொத்தம் 120 மாவட்ட செயலாளர்கள் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் நியமிக்கப்பட இருப்பதாக அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்ட நிலையில் சட்டமன்ற தொகுதிக்கு 2 மாவட்ட செயலாளர்கள் வீதம் தற்போது மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்பட்ட வண்ணம் இருக்கிறார்கள். தற்போது வரை 95 மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த நிலையில நகரம், ஒன்றியம், பகுதி, வட்டம் உள்ளிட்ட பதவிகளுக்கு நிரப்பப்பட இருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் மாவட்ட செயலாளர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த மாவட்டங்கள்ல குறிப்பிட்ட நிர்வாகிகளை நியமனம் செய்வதற்கு பட்டியலை தயார் செய்து அனுப்புமாறு மாவட்ட செயலாளர்களுக்கு தற்போது தலைமையின் தரப்புல அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த வாரத்துக்குள்ளாக அந்த 95 மாவட்டத்திற்கும் நகரம், ஒன்றிய, வட்ட நிர்வாகிகள் நியமிக்கப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி தாயுமானவன்.
Charles Group presents Startup Singam, co-presented by Zoho, powered by Sangeeta Gadgets. Watch every Sunday from 11:30 a.m. on Star Vijay TV and Hotstar.